ஓம் சக்தி. நிலையற்ற வாழ்க்கை. மண்ணிலே பிறந்து மண்ணிலே அழிகின்ற வாழ்க்கை இது. இந்த வாழ்க்கை நிலையானது அல்ல. உரம் போட்டு வளர்த்த தாவரம் கடைசியில் தானும் உரமாக மாறுவது போல நீயும் மண்ணிலே பிறந்து மண்ணிலே அழிகிறாய். இந்த உடலை தருமம் என்ற உரம் போட்டு வளர்க்க வேண்டும்.
மனித இனம் சிறந்த இனமா? உயிரினங்களில் மிருக இனம் மனித இனத்திற்கு பயன்படுகிறது. தாவர இனம் மனித இனத்திற்கு பயன்படுகிறது. ஆனால் மனித இனம் மட்டும் பிற உயிரினங்களுக்கு பயன்படுவது இல்லை. மாமரம் சுவையான மாம்பழம் கொடுக்கிறது, தான் அனுபவிப்பது இல்லை. அதுபோல மனிதன் பிற உயிரினங்களுக்கு பயன்பட்டு வாழ வேண்டும். அப்போதுதான் மனிதனுக்கு பெருமை. மிருகங்களை காக்க மனித சக்தி போதுமானது. ஆனால் மனித இனத்தை காக்க தெய்வ சக்தி அவசியம். இயற்கை தண்ணீர்தான் நல்லது. செயற்கை தண்ணீரால் அழிவுதான் ஏற்படும். ஆன்மீகத்தை விட்டால் உங்களுக்கு வேறு வழியில்லை. சின்னம் பின்னமாகிவிடும். பின்னர் எதற்கும் பயன்படாது. பணத்திற்கும் பதவிகளுக்கும் விஞ்ஞானத்திற்கும் இனி மதிப்பில்லை. இனி ஆன்மீகத்திற்குத்தான் மதிப்பு. அன்னையின் அருள்வாக்கு.
என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe.
Om Sakthi.